Hi Veda, sambar super Veda, அருமையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கொடுக்குறியா? அப்புறமா தரியா? முடிஞ்சிருச்சு, அப்புறமா தரியா? சரி, அப்பா எஸ்கேப். என்ன சாம்பார் சூப்பராக இருக்கே, திருப்பி திருப்பி கேட்டு வாங்குறியே அப்படின்னு யோசிக்கிறீங்களாங்க? இல்லைங்க, அப்புறம் இந்த சாம்பாரை நாளைக்கு தோசைக்கு கொண்டு வந்து தருவாங்க. வேதமித்ரா அவங்க பேர். அவங்க யாருன்னா என்னுடைய இன்னொரு வேர்ஷன். அவங்கள கூட நான் இன்னொரு வீடியோ பண்ணியிருக்கேன், அதை நீங்கள் வந்து பார்க்கலாம் நம்ம சேனலில். இந்த மாதிரி நம்ம ஒருத்தவங்களுக்கு வந்து கிண்டல் கேலி பண்ணுறோம் அப்படின்னா நாளைக்கு அதுவே நமக்கு திரும்பி வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சாம்பாரே வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிளுக்கு நான் சின்ன வயசில் எங்கள் அம்மா கிட்ட வந்து, அம்மா அம்மா ப்ளீஸ்மா சாம்பார் மட்டும் வச்சிடாதீங்கம்மா, அம்மா அம்மா ப்ளீஸ்மா அந்த குழம்பு மட்டும் வச்சிடாதீங்கம்மான்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன்னு வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்க. அது பல வருஷம் கழிச்சு என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து கணவர் சொல்லுவாங்க, வரலட்சுமி தயவுசெய்து அந்த ரசத்தை மட்டும் கொஞ்சம் நல்லா வையேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது அவங்க வந்து யார் மனசையும் புண்படுத்த மாட்டாங்க, ஸ்ட்ரைட்டாக சொல்ல மாட்டாங்க, கொஞ்சம் நாசுக்காக ப்ளசண்ட்டாக சொல்லுவாங்க. ஆனால் நல்லா இல்லைன்னா சில நேரத்தில் ரொம்ப நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிடுவாங்க. நான் எதுக்கு இப்போ இந்த சாம்பாரையும் இதையும் பற்றி இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கேன்னா, கர்மாங்க. நம்ம வாழ்க்கையில் எது செஞ்சாலும் அது நமக்கு திரும்பி வரும். நல்லதோ செய் கெட்டதோ, இது உங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு தோணுது, அதனால் நான் பேசுகிறேங்க. நம்ம என்ன சொன்னாலும் அது சொல்லாகட்டும் செயலாகட்டும் என்னவாகட்டும் எல்லாமே நமக்கு திரும்பி வரும். நமது சந்ததியரை வந்து பாதிக்குங்க. அது புராண காலத்துலேருந்து எல்லாமே இருக்குது. கர்மா is a boomerang, ஞாபகம் வச்சுக்கோங்க. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படின்னு எக்கச்சக்கமாக இருக்குது. நமது முன்னோர்கள் வந்து ஒன்றும் தெரியாமல் எதையுமே சொல்லில்லை. இது உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். கர்மா is a boomerang. நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேங்க. நன்றி. வேதமித்ரா, சந்திப்போம் வேற ஒரு வீடியோவில். இன்ட்ரடியூஸ் பண்ணுறேங்க வேதமித்ராவை உங்களுக்கு. ஓகேங்க, நன்றி. மீண்டும் வேற ஒரு வீடியோ சந்திப்போம், வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். கர்மா is a boomerang, நம்ம சந்ததியரை பாதிக்கும். இதை திருப்பி திருப்பி உங்ககிட்ட நான் வலியுறுத்தி சொல்லணும்னு நினைக்கிறேங்க. நன்றிங்க, பாய்.